நட்புக்களே வணக்கம். ஹாய் டு ஆல். எல்லோரும் நல்லா இருக்கீங்க இல்லையாப்பா? இட்லி தோசையே சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா? ஈஸியான முறையில். இது பார்த்திங்கன்னா ஆந்திராவில் பெசரட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? மோஸ்ட் ஆஃப் the peoples தெரிஞ்சிருக்கும். பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. பாசிப்பயிறு தோசை. இது ரொம்ப சத்தானது, ரொம்ப ஹெல்த்தியானது, நார்ச்சத்து மிக்கது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னடா பயிரில் செஞ்சால் எப்படி இருக்குமோலாம் யோசிக்காதீங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாசிப்பயிறு நான் வந்து ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாசிப்பயிறு ஒரு கப் எடுத்திங்கன்னா அரிசி, இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு போகிறோம்ல பொன்னி அரிசி, ஏதோ ஒரு அரிசி, இப்போ அதை வந்து ஒரு 1/4 டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் பருப்புன்னா 1/4 டம்ளர் அரிசி. அதை ஜாரில் எடுத்துக்கிட்டு 3 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், இஞ்சி வந்து ஒரு 2 பீஸ் சேர்த்துக்கோங்க ஒரு இன்ச்சில். மிளகு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சரிங்களா? இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஏன்னா பயிர் பார்த்திங்களா கொஞ்சம் கேஸ்ட்ரிக்காக இருக்கும் இல்லையா, அதனால் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா தண்ணி தோசை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்கப்பா. இட்லி பதத்துக்கு வேண்டாம், கெட்டியாக ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இது வந்து நான் வெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறதுனா பண்ணுங்கள், பட் வெண்ணெய் யூஸ் பண்ணோன்னா அந்த ஃப்ளேவர், அந்த மணம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எதோ ட்ரை பண்ணி பாருங்கள். 4 தோசை சாப்பிட்றீங்கன்னா ஒரு தோசை சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம் வந்து சின்ன பெருசாக இல்லாமல் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை மேலால் தூவிட்டு மிதமான ஒரு பதத்தில் எடுக்கலாம். இது ஆக்சுவலாக ரொம்ப ரோஸ்ட்டாகவும் வரும். இப்படியும் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 2 விதமாகவும் காமிச்சிருக்கேன். இது வந்து தோசை வந்து ஊற்றிட்டு பெரட்டி போட மாட்டோம், ஊற்றின வாக்கில் அப்படியே வச்சுட்டு தான் எடுப்போம். வெந்துடும், நீங்கள் பயப்படவே வேணாம், நல்லா வெந்துடும். அதுக்கு தான் தீ வந்து மிதமான தீயில் இருக்கணும். தூக்கி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலே கலர் கோட்டிங் வருமே தவிர உள்ளுக்குள்ளே கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும் நீங்கள் கடிக்கும் போது. இப்போ பாருங்கள், இது ரெண்டாவது டைப்பு, வெறும் ரோஸ்ட்டாக சூப்பராக வருது பார்த்தீங்களா? அப்படியே அழகாக ஏடு ஏடாக வரும்ப்பா, திரண்ட மாதிரி போகாதெல்லாம் போகவே போகாது. நீங்கள் அடுப்பு அனல் ஜாஸ்தி இருந்தால் மட்டும்தான் திரண்ட மாதிரி போகும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது. உடம்பை பார்த்துக்கோங்க எல்லோரும். Take care, bye.